بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك. كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون.
மாமி, நீங்க தான். உங்களை தான் கூப்பிடுறேன். சொல்லிட்டு போறேன்.
إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين.
இல்ல, உங்களை விட்டுட்டு போட்டா மாமி, உங்களை விட்டுட்டு நான் சொல்றேன். ரஃபீனா, நான் சொல்றேன், இவங்களை கூட்டிட்டு போய் நிக்க வைக்கிறேன்.
وما أدراك ما يوم الدين.
நான் சொல்றேன், இவங்களை மேல ஸ்டேஜ்ல ஏறணும்.
يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளர் நிகரற்ற அன்புடையவனாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அத்தியாயம் 82. அல் இன்ஃபிதார். அல் இன்ஃபிதார் என்றால் பிளந்து போகுதல். வானம் பிளந்து விடும்போது, இன்னும் நட்சத்திரங்கள் உதிர்ந்து விடும்போது, கடல்களும் பொங்க வைக்கப்பட்டு விடும்போது, மண்ணறைகளும் புரட்டப்பட்டு விடும்போது, ஒவ்வொரு ஆத்மாவும் எதனை முற்படுத்தி வைத்தது பிற்படுத்தி வைத்தது என்பதை அறிந்து கொள்ளும். உயிருடன் புதைக்கப்பட்ட பெண் குழந்தை விசாரிக்கப்படும் போது, எந்த பாவத்திற்காக கொல்லப்பட்டாள் என்று பட்டோலைகள் விரித்து வைக்கப்படும் போது, வானம் அகற்றப்படும் போது, நரகம் கொழுந்து விட்டெரியச் செய்யப்படும் போது, சொர்க்கம் நெருங்கி வருமாறு செய்யப்படும் போது, ஒவ்வொரு ஆத்மாவும் கொண்டு வந்ததை அறிந்து கொள்ளும். எனவே பின்னால் விலகி செல்பவரின் மீது நான் சத்தியம் செய்கின்றேன். முன்னே செல்பவையும் மறையக்கூடியவையுமான முன் செல்கின்ற இரவின் மீது சத்தியமாக, மூச்சு விட்டு கொண்டு உதயமாகும் வைகறை பொழுதின் மீது சத்தியமாக, நிச்சயமாக இது சங்கைக்குரிய தூதுவர் சொல்லாகும். வலிமையுடையவர் அர்ஷிற்கு உரியவிடத்தின் மேலான பதவியுடையவர். அங்கு வானவர்களை கீழ்ப்படியப்படுபவர் மிக்க நன்மைக்குரியவர். உங்களுடைய தோழர் பைத்தியக்காரர் அல்ல. மேலும் அவரை தெளிவான அடிவானத்தில் திட்டமாக அவர் பார்த்தார். அவர் மறைவானவற்றை கொண்டு லோபத்தனம் செய்பவர் அல்ல. இன்னும் அது விரட்டப்பட்ட ஷைத்தானுடைய சொல்லும் அல்ல. எனவே எங்கே நீங்கள் செல்கின்றீர்கள்? அகில உலக மக்களுக்கு இது நல்லுரையன்றி வேறில்லை.
உங்களில் இருந்து நேர்வழி நடக்க விரும்புவோருக்கு நினைவூட்டும் நல்லுபதேசமாகும். எனினும் அகிலத்தாரின் இறைவனாகிய அல்லாஹ் நாடினாலன்றி நல்லுபதேசம் பெற நீங்கள் நாடமாட்டீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அர்கானுல் ஈமான், ஈமானின் ருக்குன்கள் 6. அதில் ஐந்தாவது மறுமையை நம்புவது. அந்த நாளில் யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாது. அப்படிப்பட்ட மறுமை நாளில் மனிதர்களின் நிலை என்னவாகும் என்பதை கூற வருகிறார் எமது கல்லூரி மாணவி எம் அகமது பாத்திமா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் ஹசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் எனது உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். மஹ்ஷரில் மனிதனின் நிலை என்ற தலைப்பில் தங்களிடம் உரையாற்ற வந்திருக்கிறேன். அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் நாம் மரணித்த பிறகு மண்ணறை மற்றும் மறுமை வாழ்வை எதிர்நோக்க இருக்கிறோம். அப்படிப்பட்ட மறுமை நாளில் ஏற்படுவது குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் கட்டளையை ஏற்று இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மூன்றாவது சூரை ஊதுவார்கள். இவ்வுலகில் மரணித்த அனைத்து மனிதர்களும் மறுமையில் எழுப்பப்படுவார்கள் என்று கூறினார்கள். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த பூமி வேறு பூமியாக மாற்றப்பட்டிருக்கும். அதாவது இப்பூமி வெள்ளி பாயை போன்று ஆகிவிடும். கட்டிடங்கள் எதுவும் இருக்காது. நிலங்கள் எல்லாம் சுடப்பட்ட ரொட்டிகளை போல் ஆகிவிடும் என்று கூறினார்கள். பின்னர் மறுமை நாளில் மனிதன் இறைவன் முன் எப்படி எழுப்பப்படுவான் என்றால், ஆடைகளின்றி, கால்களில் செருப்பின்றி, கத்னா செய்யப்படாதவனாக அல்லாஹ் எப்படி மனிதனை படைத்தானோ அப்படி எழுப்பி வருவார்கள் என்று கூறினார்கள். அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், ஆடையின்றியா, ஆண் பெண் ஒருவரை ஒருவர் பார்க்க நேரிடுமே என்று கேட்கும்போது நபி அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்ப்பதை விட அந்நாள் மிகவும் வேதனைக்குரிய நாளாக இருக்கும் என்று கூறினார்கள். மேலும் அன்பார்ந்தவர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள் மறுமை நாளின் பயங்கரத்தையும் அதாபையும். மேலும் அந்நாளில் மனிதன் எப்படி வருவான் என்றால், சிலர் தங்கள் கால்களால் நடந்து வருவார்கள், சிலர் வெளிச்சத்தோடு வாகனங்களில் பயணித்தவர்களாக வருவார்கள், சிலர் தங்கள் முகத்தால் நடந்து வருவார்கள் என்று கூறினார்கள். யார் ரசூலல்லாஹ், முகத்தால் நடந்து வருவார்களா மனிதர்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கும்போது, ஆம், கால்களால் நடந்து வரும் வர சக்தி கொடுத்த அல்லாஹுவிற்கு முகத்தால் நடந்து வர சக்தி கொடுக்க முடியும் என்று கூறினார்கள். பாவிகள், ஆம், பாவிகள் காபிர்கள் தங்கள் முகத்தால் நடந்து வருவார்கள். வட்டி வாங்கியவன் பைத்தியம் பிடித்தவனைப் போல் வருவான். விபச்சாரம் செய்தவன் தன் மறைவிடத்திலே சீலும் சலமும் சுமந்தவனாக வருவான். ஆனால் ஒரு கூட்டம் கண்ணியத்தோடும் ஒளியோடும் ஒரு சிறந்த மனிதரை பின்பற்றி வருவார்கள், எந்த அச்சமும் பயமும் இல்லாமல். யார் அவர்கள்? யார் அவர்கள்? இவ்வுலகத்தை ஆண்ட ஆட்சியாளர்களா? அல்லது இவ்வுலகத்தில் உள்ள மிகுந்த செல்வமுடையவர்களா? அல்லது இந்த உலகத்தில் மிகவும் நிம்மதியாக வாழ்க்கை வாழ்ந்தவர்களா? இல்லை. இன்னல் முத்தகீன மகாமின் அமீன், இன்னல் முத்தகீன மகாமின் அமீன். ஆம், அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சிய முத்தகீன்கள், அல்லாஹ்விற்கு பயந்தவர்கள், மறுமை நாளை நினைத்து நடுங்கியவர்கள். மேலும் மறுமை நாளில் கொடூரம் குறித்து அல்லாஹும் ரசூலும் நமக்கு நிறைய சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் உஜூஹு யௌமஇதின் முஸ்ஃபிரா லாகிஹத்துன் முஸ்தப்சிரா வஉஜூஹு யௌமஇதின் அலைஹா கபரா தர்ஹகுஹா கதரா. அந்நாளில் சில முகங்கள் பிரகாசமாக சிரித்தவைகளாக மகிழ்ச்சியுடன் இருக்கும். வேறு சில முகங்களில் புழுதி படிந்திருக்கும். இருமையின் கருள் அவர்கள் முகங்களை அப்பிக் கொண்டிருக்கும். தன் துக்கத்தால் அவர்கள் முகம் இருளடைந்து போயிருக்கும்.
மேலும் அந்நாளில் மனிதர்கள் அவரவர்கள் செய்த பாவத்திற்கு தகுந்தவாறு சூரியன் தன் வெப்பத்தை தரும். மனிதர்கள் வேர்வையில் மூழ்கி இருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த நிகழ்ச்சியை கொஞ்சம் நம் கண் முன்னால் கொண்டு வந்து பாருங்கள். வஜிய யௌம ஈதின் ஜஹன்னம், மஹ்ஷரில் நரகம் கொண்டு வரப்படும். 70,000 கடிவாளங்களுடன், ஒரு கடிவாளத்துக்கு 70,000 மலக்குகள் என்ற எண்ணிக்கையில் நரகம் இழுத்து வரப்படும். மனிதர்கள் நபிமார்கள் அனைவரும் ஒன்று கூடப்படுவார்கள். வேர்வையால் மூழ்கிக் கொண்டும் நரகத்தின் அருகாமையால் வெந்து கொண்டும் இருக்கும் போது ஒரு கூட்டம் அல்லாஹ்வின் அரிசி நிழலிலே குளிர்ந்த முகமாக அமர்ந்திருப்பார்கள். மேலும் அல்லாஹ் தன் திருமறை திருக்குர்ஆனில் கூறுகிறான், فَإِذَا جَاءَتِ الصَّاخَّةُ يَوْمَ يَفِرُّ الْمَرْءُ مِنْ أَخِيهِ وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ. ஆம், கணவன் மனைவியை விட்டும் பெற்றோர்கள் குழந்தைகளை விட்டும் தனித்தனியாக பிரிந்து ஓடுவார்கள். அவர் அவர்களின் நிலைமை அவர் அவர்களுக்கு பெரிதாக தெரியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வருவான். மனிதர்கள் அனைவரும் என்ன செய்வது என்று தெரியாமல் தங்களுக்குள் ஆலோசனை செய்வார்கள். அந்த கூட்டத்தில் நானும் இருப்பேன், நீங்களும் இருப்பீர்கள், நாம் அனைவரும் இருப்போம். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆலோசனை செய்து நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சென்று நமக்காக அல்லாஹ்விடம் பரிந்து பேச கேட்போம். அவர்கள் தன்னால் முடியாது என்று கூறிவிடுவார்கள். அதே போல் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமும் சென்று நாம் உதவி கேட்கும் போது அவர்கள் தன் நிலையை நினைத்து அல்லாஹ்வை கண்டு அஞ்சி கொண்டிருப்பார்கள். நபிமார்களே அஞ்சி நின்றால் நாமெல்லாம் பாவங்களோடும் குற்றங்களோடும் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் மாறு செய்து கொண்டு அந்த ரப்பின் முன் நிற்க எல்லோரும் தயாரா? நாம் எல்லாம் தயாரா? கடைசியாக ஒரே ஒரு வாய்ப்பு, இவரை விட்டால் வேறு யாரும் நமக்கு உதவ முடியாது. மனிதர்கள் அனைவரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன் சென்று, யா ரசூலல்லாஹ், எங்களின் நிலைமையை கண்டீர்களா? எங்களுக்காக அல்லாஹ்விடம் பரிந்து பேசுங்கள் என்று கூறுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் சமுதாயத்தினர் வந்து உதவி என்று கேட்டவுடன் நான் அர்ஷின் முன்னே போய் சுஜூதிலே விழுந்து விடுவேன். அழுவேன், அழுவேன், அல்லாஹுவை புகழ்வேன், புகழ்வேன். இது மாதிரி யாரும் அல்லாஹுவை புகழ்ந்திருக்க மாட்டார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையில் முதலில் பேசும் வார்த்தை யா முஹம்மத், யா முஹம்மத். அல்லாஹ் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே இருக்கும் மதிப்பும் கண்ணியமும் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய முடியாது. அல்லாஹ் நபி அவர்களிடம், நபி அவர்களே, கேளுங்கள் தருகிறேன், கேளுங்கள் தருகிறேன், உயர்த்துங்கள் உங்கள் தலையை, போதும் நீங்கள் அழுதது, உங்களுடைய சிபாரிசை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறுவான். உலகில் உள்ள மனிதர்கள் அனைவரும் நபி அவர்கள் என்ன கேட்கப் போகிறார்கள், என்ன பேசப் போகிறார்கள் என்று காத்திருப்பார்கள். நபி அவர்கள் என்ன கேட்பார்கள், என்ன பேசுவார்கள்? தன்னை பற்றியா, தன் உறவினர்களை பற்றியா? இல்லை. நபி அவர்கள் மறுமையில் அல்லாஹுவை கண்டவுடன் பேசும் முதல் வார்த்தை, யா ரப் உம்மத்தி, யா ரப் உம்மத்தி, என் ரப்பே, என் சமுதாயம், என் சமுதாயம் கலங்கி நிற்கிறது யா அல்லாஹ். அவர்கள் பாவங்களை செய்துவிட்டு உன்னிடம் மன்னிப்பிற்காக நிற்கிறார்கள் யா அல்லாஹ். யா ரப்பே, அவர்களின் பாவங்களை நீ மன்னித்து விடு, என் சிபாரிசை ஏற்றுக்கொள் என்று மன்றாடுவார்கள். நபி அவர்களின் கண்ணியத்தை உணராமல் அவர்களின் வழிமுறையை புறக்கணித்து வாழும் நம் சமூகம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்களின் சமூகத்தின் மீது கொண்டிருக்கின்ற அன்பையும் பாசத்தையும் அளவிட முடியாத கருணையையும் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் நமக்கு தூதராக கொடுத்ததற்கு நாம் அல்லாஹுக்கு சுக்குர் செய்ய வேண்டும். நபி அவர்களின் வார்த்தைக்கு பின் அல்லாஹ் மனிதர்களிடம் விசாரணையை ஆரம்பிப்பான். அவன் முதலாவதாக கேட்கும் கேள்வியே தொழுகை பற்றியதாக தான் இருக்கும். அன்பார்ந்தவர்களே, நாம் இது நாள் வரையில் தொழுகையை முறையாக பேணாமல் இருந்திருந்தால் இனி ஒரு வக்து விடாமல் நாம் தொழுகையை பேணுவோம். நம் செல்வங்களில் இருந்து மனம் உவந்து சக்காத்தை கொடுப்போம். அனாதைகளையும் ஏழைகளையும் ஆதரிப்போம். அல்லாஹ்விடம் அதிகம் அதிகம் பாவ மன்னிப்பு தேடுவோம். பாவ மன்னிப்பு என்றால் உதட்டளவில் இல்லை அன்பார்ந்தவர்களே, உள்ளத்தளவில் அஞ்சி நடுங்கி அவனிடம் நாம் பாவ மன்னிப்பு தேடுவோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் கருணையாளர்களுக்கெல்லாம் மேலான கருணையாளன். நம் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து நமக்கு ஈருலக வாழ்க்கையிலும் வெற்றியையும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.
அன்பானவர்களே, அடுத்து உங்கள் மத்தியில் எட்டயாபுரம் ஜமாத்தினுடைய தலைவர் ஹாஜா மொய்தீன் அவர்கள் ஒரு சில நிமிடங்கள் உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இறைவனுடைய மிகப்பெரிய கிருபையால் இந்த இனிய விழா மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் தோன்றிய பொழுது தீனியாத் என்ற மொழி ஒன்றுதான். ஆனால் அவர்கள் கடைசி ஹஜ்ஜுல் விதாவில் பேசும்பொழுது 1,25,000 சஹாபாக்கள் கூடினார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் வாரிசுகளை உருவாக்கினார்கள். ஆகவே இறையருளால் நாமும் தக்குவாவுடைய வாரிசுகளை உருவாக்குவதற்கு முன்மாதிரி எனது மரியாதைக்குரிய பெரியத்தா பீர்ராவுத்தர். நாங்கெல்லாம் அவங்க அத்தாவும் அவரும் எங்கள் அத்தாவும் கான்ட்ராக்டில் கூட்டு அவரை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்கும். அந்த அளவுக்கு அவர்கிட்ட பேசுறதுக்கு நாங்கள் ரொம்ப பயப்படுறோம். அடுத்து அவருடைய மகனார் அடிவான சாலியான மென்மையானவர். இப்போ விழா நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பீரப்பா அப்பா மாதிரி கடுமையாகவும் இருப்பார், அத்தா மாதிரி மென்மையாகவும் இருப்பார். அவருடைய ஒரு சிறந்த முயற்சி இந்த இனிய அமைப்பு மதரசா. ஒரு எழுத்துக்கு அல்லாஹ் நன்மை கொடுக்குறான். ஆனால் குரானை பற்றி பல நூறு குழந்தைகள் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுத்த பீரப்பாவுக்கும் சரி, அவர் குடும்பத்தாருக்கும் சரி, அல்லாஹ் தஆலா நிறைய கூலி கொடுப்பான். இதில் பங்களிப்பு செய்யக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், மாணவர் பெருமக்களுக்கும் அல்லாஹ் நிறைய கூலி கொடுப்பான். என்ன காரணம்னு சொன்னால், ஒரு மாணவி ரசூலா பற்றி பேசும்போது சட்டையை பிடித்து இழுத்தாருன்னு சொன்னது எனக்கு கண்ணீர் வந்துருச்சு. அந்த அளவுக்கு நல்ல பயிற்சி ஆசிரியர் பெருமக்கள் மாணவிகளை நல்ல சிறப்பான, அதாவது தங்கு தடை இல்லாமல் பேசக்கூடிய ஒரு சிறந்த பயிற்சி செய்திருக்கிறார்கள். இந்த இனிய விழா இன்னும் சிறப்பாக நடக்க வேண்டும். முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், கீரப்பா எனக்கு அழைப்பு கொடுக்கறதுக்கு வீட்டுக்கு வந்தார். அப்போ ஒரு விஷயத்தை மெல்ல சொன்னார், இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் பள்ளி ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறேன் அப்படின்னு. நான் இந்த திருச்சபையின் முன்பு பலமா சொல்றேன், பீரப்பா அவர்களே, வெறும் பள்ளி பத்தாது, இஸ்லாமிய கல்லூரியுமே அமையுங்கள். ஆமீன் சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் மதுரை, சென்னை, திருச்சியில ஜமால் முகமது இருக்கு, அதை விட்டா சதக்கத்துல்லா காலேஜ் இருக்கு. நம்ம கயத்தாறுல எல்லா மக்களும் பெருமைப்படுத்தக்க அளவில் உங்கள் செயல்பாடுகள் சிறப்பாக இருப்பதை போல விரைவில் இன்ஷா அல்லாஹ் பள்ளியும் சரி கல்லூரியும் சரி அமைத்து உங்கள் பீர்ராவுத்தர் பெயரால இன்னும் சிறப்பான செயல்பாடுகளை உங்களுக்கு அல்லாஹ் தஆலா தந்தரும்படி உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் துவா செய்கிறேன். எங்கள் எட்டயபுரம் நடுவர்பட்டி ஜமாத் சார்பாக இந்த பொன்னாடையை பொருத்தி வாழ்த்து கூறுகிறேன். நன்றி. நாரே தக்பீர்.
ஜஸாக்கல்லாஹு ஹைரன். நல்ல கருத்துக்களையும் நல்ல ஆலோசனைகளையும் வழங்கிய அவருக்கு அல்லாஹ் நற்கூலிகளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்குவானாக. அடுத்து இந்த முதலாவது அமர்வு மக்ரிப் தொழுகையினுடைய நேரம் நெருங்கி வருவதால் நிறைவு பெறுகிறது. இன்ஷா அல்லாஹ் மக்ரிப் தொழுகை தொடர்.